வாழ்த்துரை வழங்க டாஃபாவின் நிறுவனர், இசையமைப்பாளர், அன்பு நண்பர் நிரஞ்சன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ இந்த புழுதி 53 எழுத்தாளர்களை அறிமுகப்படுத்தினதாக சொன்னார் ஜேபி. அதில் நானும் ஒருத்தர். எனக்கு ஐடியாஸ் நிறையா இருக்குது, பட்டு எழுதுறது வந்து ஒரு தனி விஷயம். அது எப்படி நம்ம செய்ய முடியும்னு சொல்லி நம்ம சிறகன்ட்டையும் ஜேபி அவர்கள்ட்டையும் நான் கேட்டேன். அது பிரச்சனை இல்லை தலைவரே, நீங்கள் உங்கள் கண்டென்ட்டை நீங்கள் சொல்லுங்கள், எழுத்தில் ஏதாவது முன்னப்பின் இருந்தால் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ நம்ம ஐடியாஸை வந்து உங்களோட விஷயத்தை ஷேர் பண்ணுறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லி மோட்டிவேட் பண்ணி அந்த கட்டுரை விஷயத்துக்கு என்ன கூட்டிகிட்டு வந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து ரெண்டு இது புழுதியிலே நம்ம பண்ணியிருக்கோம். இன்னொன்று என்னென்னா, புழுதி எல்லாருமே நண்பர்கள், சல்மான், சிறகன், ஜேபி, அப்புறம் அவர் கூட இருக்க அக்பர் சார், அப்புறம் நிறைய பேர். இவங்களுக்கு இப்போ வாழ்த்துரை அப்படின்னு சொல்லும்போது வாழ்த்துரை சொல்ல முடியாது, வேறு சில விஷயங்கள் சொல்லலாம், அதுக்கான வயசு நமக்கு இல்லை. ஸோ என்னென்னா, இப்போ இந்த மாதிரி நிறைய அமைப்புகள் இருக்குது தமிழ்நாட்டில், திருவண்ணாமலை மாவட்டத்தில் எல்லாமே. இது பரவலாக எல்லா அமைப்புக்குமே இருக்கிற பிரச்சனை, பெருவாரியான அமைப்புகளுக்கு இருக்க ப்ராப்ளம் இது. இது வெளிப்படையாக ஒரு சில இடங்களில் பதிவு பண்ணணும்னு நான் விரும்பிட்டே இருந்தேன். இன்றைக்கி அதுக்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. புழுதி கரெக்டான ஒரு மீட்டரில் போயிட்டுருக்காங்க, எந்த ஒரு அரசியல் சாயத்துலேயும் சிக்கிக்காமல். இது தமிழ்நாட்டில் இந்த திமுக வந்து இந்த மாதிரி அமைப்புகளை வந்து ஈஸியாக வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ ஏதோ ஒரு தேவைக்காக வந்து அந்த பக்கம் சாஞ்சிட்டு அரசியல் விஷயங்களாக நம்ம அதிகமாக பேசக்கூடிய ஒரு சூழல் இருந்தாலுமே அதிலிருந்து தள்ளி வந்து கரெக்டாக மக்களுக்கு வேண்டியதை சில விஷயங்களை சரியாக செஞ்சுக்கிட்டு வராங்க. அவங்களுக்கு அழுத்தம் இருக்கா இல்லையான்றதை பற்றி எனக்கு தெரியாது. பட்டு இது வந்து ரொம்ப புழுதி ரொம்ப கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இனிமேட்டும் அதே மாதிரி இருக்கணும். இது வாழ்த்துறைன்றதை தாண்டி இது ஒரு வார்னிங் உரை மாதிரி தான். ஸோ அது மாதிரி கண்டினியூ பண்ணணும். அப்புறம் இந்த புரட்சி அந்த மாதிரி சில விஷயங்கள் மட்டும் கையில் எடுக்காமல் மேலும் மெய்யியல் சார்ந்த பல விஷயங்களையும், பக்தி இலக்கியம், தமிழ் சார்ந்த தமிழ் பக்தி இலக்கியங்கள் சார்ந்த பல விஷயங்களையும் அவங்க கையில் எடுத்து அது சார்ந்த கட்டுரைகளையும் கண்டென்ட்டையும் வந்து நம்ம மக்களுக்கு கொண்டு வரணும். மக்கள் சார்ந்து இயங்கணும். இந்த பணக்கார அரசியல்வாதிகளின் இன்ஃப்ளூயன்ஸுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாமல் ஸோ மக்களை நோக்கி போனால் ரொம்ப மகிழ்ச்சி. வாய்ப்புக்கு நன்றி. Thank you.